வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. Happy new year brothers and sisters and friends எல்லாருக்கும் எங்களுடைய குடும்பத்தின் சார்பாக இனிய புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வருடம் எல்லோருக்கும் நல்ல சிறப்பாக அமையணும்னு சொல்லிட்டு ஆண்டவனை வேண்டிக்கிறேன். ஓகேங்களா? Right, okay. இன்னும் என்னங்க ப்ரோக்ராம்? இன்றைக்கி என்ன ஸ்பெஷல் தவிர இன்றைக்கி என்ன ப்ரோக்ராம்? எல்லோரும் ஒரு கோயில் போயிருப்பீங்கல்ல. இப்போ நாங்கள் சென்னையில் இருக்கிற நங்கநல்லூர் ஆஞ்சநேயர் கோயில் போய்டுவோம், நானும் ஒய்ஃபும். சாயங்காலம் வந்து பையன் மருமகளும் போவாங்க. வீட்டில் ஒருத்தர் இருக்கணும் இல்லையா, அதனால் அதை போயிட்டு வந்துட்டு நைட்டு படுக்க கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. இதுதான் நைட்டு 12 மணி வரைக்கும் நிறைய பேர் விஷ் பண்ணாங்க, வாட்ஸ்அப்பில் விஷ் பண்ணிட்டு இருக்காங்க. எல்லோருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. இன்னும் நிறைய பேர் என்னால் ரிப்ளை பண்ண முடியல, நிறைய மெசேஜஸ் நிறைய வந்திருக்கு. அதனால் அப்புறம் வந்து தமிழா தமிழா ப்ரோக்ராம் எப்போ வந்து டெலிகாஸ்ட் ஆகும்னு கேட்டிருக்கீங்க. பொங்கலுக்கு டெலிகாஸ்ட் ஆகுதுங்க. பொங்கல் அல்லது மாட்டுப் பொங்கல், இந்த 2 நாளில் அந்த ப்ரோக்ராம் டெலிகாஸ்ட் ஆகும். நம்முடைய பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர் பாருங்கள், நிறைய பேர் பார்ப்பாங்க, நீங்களும் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Right, okay. இன்றைக்கி எல்லா கோயிலும் விசேஷமாக இருக்கும். முக்கியமாக திருச்சி ஸ்ரீரங்கம், சமயபுரம், திருவானைக்காவல், மதுரை மீனாட்சி அம்மன் கோயில், ஈரோடு அர்த்தநாரீஸ்வரர் கோயில், அப்புறம் பழனி, திருத்தணி, எல்லா கோயிலும் கூட்டம் பயங்கரமாக இருக்கும். நாங்கள் கிட்டத்தட்ட 25 வருஷமாக இங்கே இருக்கிறதால நங்கநல்லூர் ஆஞ்சநேயர் கோயில் போயிட்டு வந்துடுவோம். இதுக்கு முன்னாடி கொருக்குப்பேட்டையில் இருக்கிறப்போ திருவேற்காடு கோயில் போயிட்டு வருவேன் நான். எனக்கு ரொம்ப பிடிச்ச கோயில், எனக்கும் எங்கள் ஒய்ஃபுக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்ச கோயில் திருவேற்காடு அம்மன் கோயில். இங்கே வந்த அப்புறம் நம்மளுக்கு நங்கநல்லூர் கிட்ட போயிட்டு வர்றதுக்கு எப்படி இருந்தாலும் 2-3 மணி நேரம் ஆகிடும். அவ்வளோ ஒரு லைன் நிற்கும், கிட்டத்தட்ட அது நிற்கும் 2 கிலோமீட்டர், அப்படி 2-2.5 கிலோமீட்டர் அப்படியே சுற்றி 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 நிற்கும். அது வருஷம் வருஷம் போகிறது தான். இப்போ குளிச்சுட்டு தம்பியை குளிப்பாட்டிட்டு ரெடி பண்ணிட்டு தான் போவோம். இந்த வருஷம் எனக்கு நல்லா இருக்கும்னு சொல்லி நிறைய பேர் சொல்லிக்கிறாங்க, ஜோசியருக்கும் சொல்லிக்கிறாங்க. நானும் கால்குலேஷன் பார்த்து பார்த்தேன், ரொம்பலாம் நல்லா பரவாயில்ல. ஆமாம், ஓகேங்களா. ராசி ஜோசியம் நம்புறத விட நம்ம உழைப்பை கூட நம்பலாம்னு சொல்லலாம். ஆனால் அது ஒரு சப்போர்ட்டு. இப்போது ஒரு டாக்டர்கிட்ட போகிறோம், இந்த மாத்திரை போடுங்க, 2 நாள் உங்களுக்கு சரியாயிடும், சூப்பராகிடும்னா அது நம்மளுக்கு சந்தோஷம். இந்த மாத்திரை நீங்கள் போட்டால் கூட உங்களுக்கு சரியாகுமோ சரியாகாதோ ஒரு 6 மாதம் போட்டு பாருங்கள் அப்படின்னா பக்கு பக்கு பக்குன்னு இருக்கும். அந்த மாதிரி தான் ஜோசியம் ஜாதகத்தை நல்லா இருக்குன்னு சொன்னால் நம்ம ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். கஷ்டமாக இருக்குன்னா ஐயோ ஐயோ என்னடா கஷ்டம் வந்து சொல்லி இன்னும் கஷ்டம். அதனால எல்லா ராசிக்காரங்களும் நல்லா தான் இருக்குது. எல்லா ராசிக்காரங்களும் 70% மேலே இருக்குது. ஒரு நிமிஷம் இருங்க, என்னென்ன ராசிக்கு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் நினைக்கிறேன், நான் எழுதி வச்சுருக்கேன்.
ஆமாம், நான் சொல்லியிருக்கேன் ஏற்கனவே. எல்லாம் ஜனவரி 1 அன்னைக்கு ஒரு ராசி எப்படி எப்படி எத்தனை சதவீதம் இந்த 2025 மார்ச் 17 மேலே எந்தெந்த ராசி எத்தனை பர்சன்டேஜ் எந்த அளவுக்கு நல்லா இருக்கும்னு கேட்டிருக்காங்க. நான் எழுதி வச்சுருக்கேன். ஒரு நிமிஷம் அதை எடுத்துன்னு வரேங்க, ஒரே நிமிஷம். ஓகே, எடுத்துன்னு வந்துட்டேன். சும்மா நானே கால்குலேஷன் போட்டு வச்சேன். மற்ற ஜாதகார் ஜோசியக்காரன் சொல்லிக்கிறாங்க. ஆக்சுவலாக இந்த 12 ராசிகளில் நல்லா இருக்கக்கூடிய ராசிகள் ரிஷப ராசி, துலாம் ராசி. ரிஷப ராசிக்காரங்களுக்கு ரொம்ப நேரம் நல்லா இருக்கிறதாகவும், துலா ராசிக்காரங்களுக்கு 95% நல்லா இருக்கிறதாகவும் ஜோதிட கணிப்பு சொல்லுது. ஏன் கணிப்பு கிடையாது, ஜோதிட கணிப்பு. 30 வருஷம் பட்ட கஷ்டம்லாம் 2025லேருந்து 2027 மார்ச் ஏப்ரல் மே வரைக்கும் கம்ப்ளீட் ஆகிடும், எல்லாம் கஷ்டமும் போய்ட்டு சொல்லிக்கிறாங்க. எல்லா ராசிக்காரங்களுக்கும் இருந்தாலும் துலா ராசிக்காரர்கள் எஸ்பெஷலி சூப்பராக இருக்கும். ஓகேங்களா? ரைட். மேஷ ராசி. மேஷ ராசியில் வந்து விரயச்சனி நடக்க போகிறதால 70% நல்லது நடக்கும், 30% இழுபறியாக இருக்கும், அவ்வளோதான். ஓகேங்களா? அடுத்து ரிஷபராசி. ரிஷபராசி லாப சனி, நான் சொன்னேன் இல்லையா, ரிஷபராசி லாபத்தில் இருக்காங்கன்ட்டு. ஸோ 95% சூப்பராக இருக்கும். அடுத்து மிதுனம் கர்மசனி நடக்க இருக்கிறதால 80% நல்லா இருக்கும். அப்புறம் கடகம் பாக்கியசனி 90% நல்லா இருக்கும். ஓகேங்களா? சிம்ம ராசியில் அஷ்டம சனி நடக்க போகிறதால 76% நல்லாயிருக்கு. கன்னி ராசியில் வந்து கண்டகச்சனி நடக்க இருக்கிறதால 70% நல்லாயிருக்கு. துலாம் ஆக்சுவலாக அந்த 30 வருஷம் பட்ட கஷ்டம்லாம் போயிட்டு இந்த வருஷம் அவங்க வீட்டில் ஒரு வீடு மனை வாங்குறதோ, இல்லை பொருளை சேர்க்குறதோ, குழந்தைங்க பேரில் ஒரு பெரிய சிறு சேமிப்பு திட்டமோ, இல்லாட்டி எதுனா ஒரு திட்டம் வைக்கிறதோ, இல்லாட்டி பழைய வாகனங்கள் விற்றுட்டு புது வாகனம் வாங்குறதோ, வீட்டில் நல்ல காரியம் நடக்கிறதோ எல்லாமே இருக்குது. இது வரைக்கும் வராத பணங்கள் அதில் வரும். அப்புறம் நிறைய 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 நல்லது நடக்குது. இந்த 2 வருஷத்துக்குள்ளே துளாராசிக்காரர்களுக்கு 3 மிகப்பெரிய நல்ல விஷயங்களும் அவங்க வீட்டில் நடக்கிறதா ஜோதிட கணிப்பு சொல்லுது. ஓகேங்களா? ரைட். ஸோ துளாராசிக்காரங்க கிட்டத்தட்ட 96, 95 to 96 7 கூட இருக்குது. விருச்சிகம் 91% நல்லா இருக்குது, பஞ்சம சனி நடக்கிறதால. தனுசுல அஷ்டம சனி நடக்கிறதால 80% நல்லா இருக்குது. மகரத்தில் சகாய சனி நடக்கிறதால, சகாயனா ஒத்து போகும், 92% நல்லா இருக்கிறதாவும், கும்பராசியில் பாதச்சனி நடக்க போகுது, அதனால் 65% தான். கும்பராசிக்காரங்க உடம்பு ரீதியாக கொஞ்சம் கவனம் தேவை. மீனராசிங்களுக்கு ஜென்ம சனி நடக்க இருக்க போகுது, 50%. ஸோ மீனராசிக்காரங்க 50% நல்லா இருக்குது, 50% கொஞ்சம் இழுபறியாக இருக்குது. அதனால் அதுக்கு பயந்துடாதீங்க. இதுக்கெல்லாம் ஒரே தீர்வு கோவில் தான். ஆஞ்சநேயர் அந்த சனியால் பாதிக்கப்பட்டவங்க, சனி தொழிலிருந்து மீள நினைக்கிறவங்க ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போயிட்டு வந்தால், அதுவும் கண்டினியூவாக 3 சனிக்கிழமை சனிக்கிழமை சனிக்கிழமை, அது நீங்கள் லேடிஸ் போகிறவங்க பார்த்து போங்க. அந்த தலைக்கு ஊற்றுற டைம் தவிர 3 சனிக்கிழமை கண்டினியூவாக வர மாதிரி, 2 சனிக்கிழமை போயிட்டு ஒரு சனிக்கிழமை போகணும் கூட கணக்கு வராதுன்னு சொல்கிறாங்க. நான் சொல்ல ஜோதிடர் சொல்கிறாங்க. இதனால் இந்த ராசிக்காரங்க கண்டிப்பாக ஆஞ்சநேயர் போயிட்டு வாங்க. ஓகேங்களா? நான் ஒன்றும் பெரிய ஜோசியர்லாம் கிடையாது. நுனி புல் மேயிறவன், ஓரளவு தான் எல்லாம் படிச்சிருக்கேன். ஓகே, ஆக்சுவலாக இப்படி சொல்லணும். இப்படி சொன்னோன்னா அதில் ஜாதகத்தில் நான் சொல்கிறேன். இது வந்து ஒரு டாக்டர் வந்து பேஷண்ட்டுக்கு சொல்கிற மாதிரி, துளாராசிக்காரங்க சூப்பராக இருக்குது, உங்களுக்கு கூடிய நாளைக்கே உங்களுக்கு சரியாயிடுங்க. இப்போ மேஷ ராசி ரிஷப ராசிலாம் ஒரு 3 நாள் மாத்திரை போட்டு பாருங்கள், சரியாயிடும். இப்போ இந்த மீனராசி சொன்னேன் 50%, நீங்கள் ஒரு வாரம் டேப்லெட் போட்டு பாருங்களேன், உடம்பு ஆட்டோமேட்டிக்காக சரியாயிடும், சூப்பராகிடும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. டாக்டர் சொல்கிறப்போ அப்பாடான்னு ஆறுதலாக இருக்கும் இல்லையா? அதுதான் ஜாதகம். இதே நம்பிட்டு நான் மாத்திரை சாப்பிடாம உடம்பு சரியாயிடும் டாக்டர் சொல்லிட்டேன்னா ஆகாது. டாக்டர் போனால் கோயில்கிட்ட போகிற மாதிரி, போயிட்டு போயிட்டு வர மாதிரி. Right, okay. இன்றைக்கி ஈவினிங் நான் வந்து பெங்களூர் கிளம்பிட்டேன். இப்போ கோயிலெலாம் போயிட்டு வந்துட்டு குளிச்சுட்டு பெங்களூருக்கு சாயங்காலம் 4 மணிக்கு எனக்கு பஸ் இருக்குது கோயம்பேட்டிலேருந்து. 5 6 7 8 9 10 11 12 1 மணிக்கு போகும். 1 மணி 2 மணியோ போகுது. எங்கே போகுது? பத்ராவதி. பெங்களூர்லேருந்து பத்ராவதி என்ற இடத்துக்கு போகுது. 2ஆம் தேதி ஈவினிங் ஃபங்க்ஷன் இருக்குது. அது முடிச்சுட்டு 3ஆம் தேதி காலையில் வரும். அது வரைக்கும் தம்பி கொஞ்சம் நல்லா இருக்கணும், லுங்கிலனா கக்கூஸ் போகக்கூடாது சொல்லிட்டு நீங்களும் வேண்டிக்கிங்க. அதுவே கொஞ்சம் பயமாக இருக்கும். ஏன்னா ஊருக்கு ஒத்துக்க கூடாது, ஒத்துக்க மாட்டேன். ஏன்னா ஊருக்கு போகிற நான் சொல்ல இருந்தேன். பட்டு நம்ம தமிழ்நாடு திரைப்பட கலைஞர் சங்கத்தின் திரைப்பட நகல் நட்சத்திர சங்கத்தின் தலைவர் கதிர்காமு அவர்கள் சொன்னார், நான் டிஆர் நான் கண்டிப்பாக வாங்கினேன், உங்களுக்கு ஒரு கூட்டமே இருக்காங்க டிஆர் சார், எனக்கு இல்லை டிஆர் சாருக்கு ஒரு கூட்டமே இருக்குது, நீ வந்து டிஆர் சார் மாதிரி பண்ண நல்லாயிருக்கும் சொல்லிட்டு கேட்டதால் போகிறேன். சரி, ஜனவரி 1ஆம் தேதி போக முடியாதுன்னு சொல்ல முடியாது. சென்டிமெண்ட்டாக பார்த்தா இந்த வருஷம் மொதல் நாள் இன்றைக்கி தான் ப்ரோக்ராம் கிடச்சிருக்கு. இன்றைக்கி போயிட்டு நாளைக்கு ப்ரோக்ராம் பண்ணால் இந்த வருஷம் ஃபுல்லாக நல்லாயிருக்கும்னு நான் நினைக்கிறேன். சென்டிமெண்ட்டாக நான் போகிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் டிஆர் சுரேஷ். நீங்களே என் தம்பிக்கோசரம் வேண்டிங்க, இந்த வருஷம் எல்லாருக்கும் நல்லபடியாக அமையணுன்ட்டு. ஓகே, அடுத்த வீடியோ பார்க்கலாம்.